ஹாய், நான் மேகலா. வராகி அம்மாவுக்கு தீப வழிபாடு. இந்த தீப வழிபாடு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை மாதம் இருபத்தி நாலாம் தேதி மாலை ஐந்து பதினாலிருந்து ஆறு பதினாலுக்குள்ளே இந்த தீபம் ஏற்றணும். இந்த தீபம் வந்து குழந்தைகளோட படிப்புக்காண்டி தீபம் ஏற்றுறது. குழந்தைங்க நல்லா படிக்காமல் விளையாட்டுத்தனமாக இருப்பாங்க. அந்த மாதிரி குழந்தைகளுக்காண்டியும் தீபம் ஏற்றலாம். போர்டு எக்ஸாம் எழுதுவாங்க, வேலைக்கு எக்ஸாம் எழுதுவாங்க. அந்த மாதிரி ஒரு படிப்பு சம்மந்தப்பட்ட இதில் குழந்தைங்க வின் பண்ணுறதுக்காண்டி தீபம் ஏற்றுறதுக்கா ஏற்றி வழிபாடு செய்யலாம். இந்த வழிபாட்டுக்கு நம்ம வீட்டில் வராகி அம்மா ஃபோட்டோ விக்கிரகம் இருந்தாலுமே நம்ம கையாலேயே வராகி அம்மா உருவம் ஒன்று செஞ்சு அதை வ அதை வச்சு தான் வழிபாடு செய்யணும். நம்ம மஞ்சள் பிள்ளையார் பிடிப்போம் இல்லையா, அதே மாதிரி குங்குமத்தால் வராகி அம்மாவோட உருவம் செஞ்சு அந்த குங்கும வராகி அம்மாவுக்கு மஞ்சள் பொடியால் அர்ச்சனை பண்ணணும். மஞ்சள் பொடியை அர்ச்சனை பண்ணுறது ரொம்ப நல்லது. தீபம் வந்து அச்சு அச்சு வெல்லத்தால் தீபம் ஏற்றணும். அஞ்சு அச்சு வெல்லம் எடுத்துக்கணும். அச்சு வெல்லத்தில் மேலே குழி மாதிரி இருக்கும்ல, அந்த குழியில் நெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றணும். தீபம் ஏற்றுறதுக்கு திரி வந்து மஞ்சள் திரியாக இருக்கிறது ரொம்ப நல்லது. அன்றைய தினம் நம்ம கோவிலுக்கு போனாலோ இல்லைன்னா வீட்டுக்கு யாரும் வந்தாலோ வந்தவங்களுக்கு வஸ்திர தானம் பண்ணுறது நல்லது. இல்லைன்னா கோவிலில் அம்மனுக்கு வஸ்திர தானம் பண்ணுறதும் நல் செய்யலாம். அன்றைய தினம் பசுமாடு பார்த்திங்கன்னா பசுமாட்டுக்கு அன்னாச்சி பழம் கொடுக்கலாம். அச்சுவெல்ல தீபம் ஏற்றி குங்கும வராகி தயார் பண்ணி வழிபாடு செய்தால் குழந்தைகளுக்கு படிப்புலையும் தடை இல்லாமல் குழந்தைங்க எதிர்பார்த்த படிப்பும் படிப்பாங்க. போர்டு எக்ஸாமில் நல்ல மதிப்பெண்ணும் கிடைக்கும். Thank you.